ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் பார்க்குறது யூஜர் ஃபேமிலி. இன்றைக்கி சாட்டர்டே மார்னிங்கே விலாக் எடுத்துட்டேன். இன்றைக்கி பார்த்தீங்க இன்றைக்கி எல்லாருக்கும் ஓரளவுக்கு கோல்டு வந்து செட் ஆகிருக்கு. நாங்கள் வந்து ஊருக்கு போகலான்ட்டு இருக்கோம். இன்றைக்கி ஊருக்குன்னா வேறு எங்கேயும் இல்லை, எங்கள் அத்தை ஊருக்கு தான். சரி, அங்கே போயிட்டு எங்கள் நாத்தனாருக்கு வந்து குழந்த பிறந்திருக்கு. அதனால் சரி அப்படியே குழந்தைய பார்த்துட்டு வரலான்னு சொல்லிட்டு, நான் உடம்பு சரியில்லை சொல்லிட்டு போக வேண்டியதுன்னு சொல்லியிருந்தேன். அதனால் போகலன்னு சொல்லியிருந்தேன் பார்த்தீங்களா லாஸ்ட் வீடியோவில், அதுதான் இது. சரி, குழந்தைங்க லீவ் இன்றைக்கி, என்னால் கூட்டின்னு போகலாம். கொஞ்சம் உடம்பு செட் ஆயிடுச்சு பாப்பாவுக்கு, எனக்கும் கொஞ்சம் பரவாயில்ல. இப்போ தான் அவங்க எல்லாமே எழுந்திருக்காங்க. அவங்களுக்கு பால்லாம் கொடுத்துருக்கேன், குடிச்சிட்டு வெயிட் பண்ணிகிட்ருக்காங்க. இவங்களுக்கு எல்லாமே குளிச்சுட்டு நாங்கள் ரெடி ஆகிட்டு கிளம்புறோம். கிளம்ப சொல்ல இந்த விலாக் கண்டினியூ ஆகும், வாங்க பார்க்கலாம்.
தூக்கம் வந்து சார்.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா கிளம்பிட்டேன். கிளம்பிட்டு பாப்பாவும் அழுதுகிட்டே இருக்கான். அவனை ரெடி ஆகிட்டா தூக்கின்னு வெளியே போயிடணும், அதுக்கு தான் கத்திகிட்ருக்கான். வா போகலாம் வா போகலான்னு சொல்லிகிட்ருக்கான். வெளியே போனோமா, அதனால் தூக்கிட்டு போகலான்னு சொல்லிட்டு பாப்பாலாம் ரெடி பண்ணிட்டாங்க. அவளுக்கு ரொம்ப உடம்பு சரியில்லை பெரியவளுக்கு, இருந்தாலும் கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணுவாள் எல்லாத்தையும். என் கூடவே தான் இருப்பாள் எப்போவுமே. எல்லாம் கிளம்பிட்டோம் காரில். காரில் தான் கிளம்புனோம். கொஞ்சம் வெயில், நாங்கள் போகிற நேரத்தில் ரொம்ப வெயிலாக இருந்துச்சு. அப்படியே கிளம்பியாச்சு. அங்கே போயிட்டு உங்களுக்கு நான் மீட் பண்ணுறேன் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. வந்துட்டோம். வந்துட்டு எல்லார்கிட்டையும் பேசிவிட்டு இந்த பாப்பாவுக்கு ஃபீட் பண்ணலான்ட்டு வந்திருக்கேன் ரூமில். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அம்மா வந்து எனக்கு வளையல் வாங்கி கொடுத்துருந்தாங்க. கல்யாண நாள் வந்துச்சு, நீ எதுவுமே அன்றைக்கி உடம்பு சரியாமல் இருந்தால் எதுவுமே வாங்கலை அப்படின்னு சொல்லிட்டு. எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த மாதிரி வளையல்லாம் நான் ட்ரை பண்ணதில்லை, இப்போ தான் ஃபஸ்ட் டைமு. சரி நல்லா இருக்குமான்னு சொல்லிட்டு பாருங்கள். அப்புறம் நைட்டு வந்து வளையல் வாங்கிட்டு நைட்டு வந்துட்டேன். வந்துட்டு பாப்பா தூங்க வைக்கலான்ட்டு மார்னிங் பார்க்கலாம்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நேற்று பார்த்துருப்பீங்க, நேற்று போயிட்டு வந்துட்டோம். வீடியோ கண்டினியூ பண்ண முடியல, அங்கேயும் வீடியோ வந்து எடுக்க முடியல. இன்றைக்கி மார்னிங் சண்டே மார்னிங் இன்றைக்கி வந்து ஏன் வந்துட்டோன்னா, இன்றைக்கி ஸ்கூல் மண்டே போக போகிறாங்க. உடம்பு சரியில்லை சொல்லிட்டு த்ரீ டேஸாக வந்து லீவ் போட்டிருக்காங்க. பாப்பா இருமிட்டு இருக்காங்க வெளியே. அவங்களுக்கு வந்து இன்றைக்கி நல்லா சூடாக எண்ணெய்லாம் காய்ச்சி அம்மா தட்டிகிட்டு இருக்காங்க தலை குத்தலான்னு சொல்லிட்டு. அப்புறமா அவங்க யூனிஃபார்மு வெஜிடபிள்ஸ் என்னென்ன பண்ண வாங்கி வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி ப்ரிப்பரேஷன் பண்ண போனேன். முடிஞ்சால் இன்றைக்கி ஃபுல்லாக வ்ளாக் எடுக்கிறேன், இல்லைன்னா இந்த வீடியோ எண்டு, நேற்றோட எண்டு தான் இந்த வீடியோ கண்டினியூக்காக பண்ணுறேன். ஓகேங்களா? மறக்காமல் நம்ம வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி தொடர்ந்து வீடியோஸ் பார்த்துட்டு வாங்க. Thank you.
Friends, பார்த்தீங்கன்னா பாப்பாவுக்கு ரொம்ப இரும்பல் நிற்காமல் வந்துட்டுருக்கு. சிரப்பு ஊற்றிட்டோம், இருந்தாலுமே செட் ஆகலை. அதனால் பாட்டி என்ன பண்ணாங்க, இந்த மாதிரி தும்பப்பூ, அரிசி, மிளகா, அப்புறம்
வேறு ஏதோ ஒரு சொன்னாங்க. அதெல்லாம் போட்டு நல்லா தேங்காய் எண்ணெயில் காய்ச்சி சூடாக தலைக்கு தேய்ச்சிட்டு அப்புறம் நல்லா சூடாக தலைக்கு ஊற்றி விடுங்க, கொஞ்சம் செட் ஆகும் அப்படின்னாங்க. அதுதான் பண்ணிகிட்ருக்கோம். கூடவே என் குட்டி பையனும் நின்றுட்டுருக்கான். கூடவே அவனும் உட்கார சொன்னால் உட்காந்துட்டான். இதுதான் அது. இந்த எண்ணெய் வந்து நல்லா சூடாக வார்மாக, ரொம்ப சூடாக இருக்கக்கூடாது, கொஞ்சம் வார்மாக வந்து நம்ம எடுத்து அப்ளை பண்ணிக்கலாம். அம்மா தான் தேய்ச்சி விட்ருக்காங்க. நல்லா தலையில் உச்சியில் வந்து நல்லா தேய்க்கணும். எல்லாருக்குமே இன்னொரு பாப்பாவுக்கும் தேய்ச்சிட்டு குட்டி பையனுக்கும் தேய்க்கலான்ட்டு சொல்லிட்டு இருந்தாங்க. ஏன்னா வந்து நாளைக்கு ஸ்கூல் இருக்குது. ஆல்ரெடி வந்து இப்போ லீவே போட மாட்டாங்க இவங்க. ஸ்கூல்னால் ஃபஸ்ட்டு போயிடுவாங்க. இப்போ பார்த்தா லீவ் போட்டு படுக்கிற மாதிரி இருந்துச்சு. இந்த மாதிரி இருக்க மாட்டா. அதனால் இவ இவங்களுக்கு நல்லா தேய்ச்சி விட்டுட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா குட்டி பையனுக்கும் தேய்ச்சிட்டு பாப்பாவுக்கு தேய்க்கலாம். அவன் நின்று வேடிக்கை பார்த்துட்ருக்கான் என்ன பண்ணுறாங்கன்ட்டு. அதில் இருக்கிற அரிசியெல்லாம் எடுக்கிறான். எடுத்து சாப்பிட்லாமா வேணாமா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்ருக்கான். ஏன்னா வந்து குழந்தைக்கு தெரியாதுல்ல எது சாப்பிட்ணுன்ட்டு. அதனால் டான்ஸ் ஆடிட்டுருக்கான் பக்கத்தில். தூங்கி எழுந்து காலையில் இப்படி தான் போயிட்டுருக்கு வீட்டில். சண்டே உங்களுக்குலாம் எப்படி போகுதுன்னு சொல்லுங்கள். ஓரளவுக்கு செட் ஆயிடுச்சுன்னா போதும், ஹாப்பி. நான் கால் நாளையிலேருந்து ரொட்டே ரொட்டேஷன் வந்து அவங்களுக்கு ஹெல்த்தியாக கொடுக்க ஸ்டார்ட் பண்ணிவிடுவேன். நான் கொடுத்து அனுப்புகிறேன், இவங்க சாப்பிட்றாங்களா தெரில. இங்கே கூட வந்து குட்டி பையன் கத்திகிட்டே இருக்கான், அவனை குளிக்க வைக்கணும். நெக்ஸ்ட்டு வந்து அவளுக்கு எண்ணெய் வச்சுட்டேன் ஆல்ரெடி நான் காலையில் எழுந்த உடனே. அப்புறம் அவளுக்கும் க எண்ணெய் வைக்க ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. நல்லா தேய்ச்சி விட்டுட்டு குட்டி பையனுக்கு நாளைக்கு ஊற்றலாமான்னு சொல்லியிருந்தாங்க. இல்லை நான் இன்றைக்கே ஊற்றிடுங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். அவர் வந்து இருக்க இருக்க லீனாக வராரு. இப்போ ஃபேமிலிக்கே இந்த ஜுரம் கோல்டு எல்லாம் வந்து போயிடுச்சு. அதுவும் சும்மா வரல, எல்லாருக்கும் ஒன் வீக் ஒன் வீக் வந்துடுச்சு. எல்லாருக்கும் வந்துச்சு, எனக்கு வரலையே சொல்லிட்டு நானும் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ இதோட முடிச்சுக்கிறேன். முடிஞ்சால் கண்டினியூ பண்ணுறேன். தம்பி குளிக்க வச்சுட்டு எல்லோரும் குளிச்சுட்டு அதுக்கப்புறம் மீட் பண்ணலாம். எல்லாம் இதோட எண்டிங் முடிச்சுக்கிறேன்.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா குளிச்சுட்டு வந்துட்டாங்க. தலை தோட்டணும். இப்போ வந்து சாம்பிராணி பாப்பா குளிச்சுட்டு இருக்கா. அவளும் வந்தோடனே ரெண்டு பேருக்கும் ஒன்றா சாம்பிராணி கொடுத்துடலான்னு இருக்கோம். கொடுத்துட்டு நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.